அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மீன். சலோ இன்னைக்கு நுஸுஸில் ஒன்பதாவது ஹதீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வல்லதி நப்சி பியதிஹி லா துஸ்அலுன்ன அன் ஹாதன் நயீமி. வல்லதி அப்படிப்பட்ட மீது சத்தியமாக, நப்சி என்னுடைய உயிர், பியதிஹி என்னுடைய உயிர் எவனுடைய கையில் இருக்கிறதோ அப்படிப்பட்டவனின் மீது சத்தியமாக, லா துஸ்அலுன்ன நிச்சயமாக நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள், அன் ஹாதன் நயீமி இந்த அருள்கொடைகளை பற்றி நீங்கள் நிச்சயமாக விசாரிக்கப்படுவீர்கள். அல்லாஹ் சொல்கிறாங்களா, சும்மா துஸ்அலுன்ன யோமைதின் அனின் நயீம், நிச்சயமாக நம்ம என்ன செய்வோம், அந்நாளில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அருள்கொடைகளை பற்றி விசாரிக்கப்படுவோம். என்ன ரொம்ப கவனமாக இருக்கணும். அல்லாஹ் தலாட்ட நல்ல விதமாக பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம நல்ல விதமாக சாலிகானவங்களாக எல்லா அருள்கொடைகளையும் நடந்துக்கணும். எல்லாத்துக்குமே நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு தரணும். இந்த ஹதீஸை யார் அறிவிக்கிறா அப்படின்னு கேட்டால், அன் அபி ஹுரைரத்தர் அலி அல்லாஹ் அன்கு கால, அபு ஹுரைரா அலி அல்லாஹ் அன்கு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கால அபு ஹுரைரா அலி அல்லாஹ் அன்கு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராத்த யோமின் அவு லைலத்தின், ஒரு நாள் இரவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேறினார்கள். ஃப இதா எனவே அப்பொழுது ஹுவ பி அபிபக்ரின் வ உமர, அப்போ என்ன செய்தாங்க அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து அபுபக்கர் அலிலாவையும் இன்னும் உமர் அலிலாவையும் பார்க்காங்க. அப்போ ரசூல்லா வந்து கேட்காங்க, மா அஹரஜக்குமா மின் புயூத்திக்குமா ஹாதிஹி சாஅத்த, இந்த நேரத்தில் உங்கள் இருவரையும் வீட்டிலிருந்து வெளியாக்கியது எது அப்படின்னு கேட்காங்க. உடனே அந்த ரெண்டு பேருமே பதில் சொல்கிறாங்க, யா ரசூலல்லா பசி தான் என்னை வெளியாக்குச்சு அப்படின்னு கேட்காங்க. அப்போ அப்போ உடனே சொல்கிறாங்க, நானும் தான், என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அப்படிப்பட்டவனின் மீது சத்தியமாக என்ன உங்கள் இருவரையும் வெளியாக்கியது அப்படிப்பட்டதுதான் என்னை வெளியாக்கியது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் நிற்க, அந்த ரெண்டு பேரும் நிற்காங்க. சரிங்களா? அவங்களோட சேர்ந்து இருக்காங்க, அவர்களோட நின்றார்கள். உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், அன்சாரி தோழர்கள் அன்சாரி தோழர் வந்து ஒரு தோழர் வீட்டுக்கு வாராங்க. அப்போ அவங்க பார்த்தா வீட்டில் வந்து இல்லை, அந்த அன்சாரி தோழர் இல்லை, அவங்க மனைவி மட்டும்தான் இருக்காங்க. எல்லாரையும் பார்த்துட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வைக்காங்க. உடனே ரசுல்லா ரசுல்லாட்ட அவங்க அதாவது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த பெண்மணிகிட்ட, அன்சாரி தோழருடைய மனைவிட்ட கேட்காங்க, அவரை எங்கே அப்படி கேட்காங்க. அவர் வந்து எங்களுக்காண்டி என்ன செய்தாங்க, தண்ணி தேடி போயிருக்காங்க, தண்ணி கொண்டு வரதுக்காண்டி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இப்படி கேட்டுட்டு இருக்கும்போதே திடீர்னு பார்த்தா அந்த அன்சாரி தோழர் வந்துட்டாங்க. சரிங்களா? அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கம் என்ன செய்தாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கமும் அபூபக்கர் உமர் அலியில் அவங்களையும் பார்க்காங்க. பார்த்த உடனே அந்த அந்த சஹாபி அன்சாரி தோழர் சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹி லதி மஹதுன் யௌம அக்ரம அலியாஃபன் மின்னி, என்னை விட விருந்தாளிகளால் மிகவும் கண்ணியப்படுத்தக்கூடியவர் இன்று யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஹலீஃபா, ரெண்டு ஹலீஃபா ஏன்னா ஈருலக தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் த இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷத்தில் சொல்லுதாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், நடந்தார். இன்னும் அவ போகிறாங்க, சாப்பிட்றதுக்காண்டி கொண்டு போ கொண்டு வர்றதுக்காண்டி நடந்தார். இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், அவர் பேரித்த மரம் வச்சுருக்காரு, தோட்டம் வச்சுருக்காரு. அதிலிருந்து கொலையை, எப்படிப்பட்ட கொலையெல்லாம் எடுத்துகிட்டு வராரு, ஏன்னா இசுறு நல்ல காஞ்ச பழம், தம்புருன் நல்ல பழுத்த பழம், ருதுபுன் நொரக்காய், இதெல்லாம் சேர்ந்து எடுத்துகிட்டு வந்து வகை அந்த பேர்த்தம்பழத்திலே இப்படி காஞ்ச பழம், நல்லா கனிஞ்ச பழம், நொரைச்ச பழம், என்ன நொரக்காய் இப்படி எடுத்துகிட்டு வராங்க. வா ரசுல்லா ரசுல்லாட்ட கொடுத்து சொல்கிறாங்க, கீழே வச்சுட்டு குழு மின் ஹாதி இதிலேருந்து சாப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லுதாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், ஒரு கத்தியை எடுத்துட்டு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கத்தி எடுத்த உடனேக்கு நீ வந்து குட்டி போட்டிருக்க ஆட்டை வந்து அறுக்கக்கூடாது, நான் உன்னை எச்சரிக்கை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்லுதாங்க. அவங்க என்ன பண்ணுதாங்க அப்படின்னு கேட்டால், அவங்களுக்காக ஒரு ஆட்டை அறுத்தாச்சு, அதில் இருந்தும் சாப்பிடுதாங்க. ஏன்னா அந்த கொலைகள்ல இருந்தும் அந்த ஆட்டுக்கறியிலேருந்தும் சாப்பிடுதாங்க, தண்ணி குடிக்காங்க. வயிறு நிரம்பியாச்சு. ஏன்னா நிரம்பு நிரம்பிட்டு இன்னும் தாகமும் தீர்ந்துட்டு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லுதாங்க, யார்கிட்ட, தன்னோட இருந்த அந்த சஹாபிட்ட அபூபக்கர் அலிலாட்டையும் உமர் அலிலாட்டையும் சொல்லுதாங்க, என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அப்படிப்பட்ட என் மீது சத்தியமாக கியாமத்துடைய நாளில் இந்த அருள்கொடைகளை பற்றி நிச்சயமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். நம் உங்களுடைய வீடுகள்ல இருந்து நீங்கள் பசியோட வெளியில் வந்தீங்க, பிறகு என்ன செஞ்சீங்க, இப்போ நீங்கள் இந்த அருள்கொடையை உங்களை வந்து சேராத வரைக்கும் நீங்கள் வீட்டுக்கு திரும்பலை அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட் வயிறு காலியாய் வீட்டை விட்டு வெளியில் வந்தீங்க, வயிறு நிரம்பி இப்போ வீட்டுக்குள்ளே போகிறீங்க. அப்போ இதை பற்றி நாளைக்கு அல்லாஹ் நம்மகிட்ட கேள்வி கேட்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அண்ணா அபி ஹுரைரத்தர் அலி அல்லாஹ் அன்கு கால கால அபு ஹுரைரா அலி அல்லாஹ் அன்கு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கால அபு ஹுரைரா அலி அல்லாஹ் அன்கு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்த யோமின் அவ் லைலத்தின். யோமுன்னா பகல், லைலத்துனா இரவு. அதனால் ஓ தாத்த யோமின் அவ் லைலத்தினா ஒரு நாள் இரவுன்னு சொல்லணும்னு. ஹரஜ வெளியேறினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு வெளியேறினார்கள். ஃபைதா எனவே அப்பொழுது, ஹுவ அவ அவர்கள், பி அபிபக்கரின் வ உமர இன்னும் அபுபக்கர் அலிலா உமர் அலிலா அவர்களை பார்த்தார்கள். ஃபக்கால எனவே கேட்டார்கள், மா அஹரஜகுமா உங்கள் இருவரையும் வெளியாக்கியது என்ன? மின் புயூத்திக்குமா உங்கள் இருவருடைய வீட்டிலிருந்து உங்கள் இருவரையும் வெளியாக்கியது என்ன? ஹதீஸ் சாத்த இந்த நேரத்தில் உங்கள் இருவருடைய வீட்டிலிருந்து உங்கள் இருவரையும் வெளியாக்கியது என்ன? காலா அந்த இருவரும் சொன்னார்கள், அல்ஜு யா ரசூலல்லா, யா ரசூலல்லா பசி தான் அப்படி சொல்றாங்க. கால நபி அவர்கள் கூறினார்கள், வான நானும் தான் பசியோடு தான் வெளியில் வந்திருக்கேன், நானும் இந்த பசியின் காரணமாக தான் வெளியில் வந்திருக்கேன் அதான் சொல்கிறாங்க. வான நானும் தான், வல்லதி நப்சிஹி பி எதிஹி என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அப்படிப்பட்டவன் மீது சத்தியமாக நானும் தான் அப்படின்னு சொல்லிட்டு, லஹரஜனில்லதி என்னையும் வெளியாக்கியது, அல்லதி அஹரஜகுமா உங்கள் இருவரையும் வெளியாக்கியதே அப்படிப்பட்டதுதான் என்னையும் வெளியாக்கியது. கூமு நின்றார்கள், ஃபக்காமு மேகு அவர்களோடு நின்றார்கள். ஃபாத்தா இன்னும் வந்தார்கள், ரஜுலன் மின் அன்சாரி அன்சாரி தோழர்களிடத்திலிருந்து ஒருவருடைய வீட்டிற்கு வந்தார்கள். ஒரு மனிதருடைய வீட்டிற்குனா ஒரு அன்சாரி தோழர் வீட்டிற்கு வந்தார்கள். ஃபஇதா எனவே அப்பொழுது, ஹுவ அவர், லைசஃபி பைத்திஹி அவருடைய வீட்டிலே இல்லை. யாரை தேடி வந்திருக்காங்களோ அவங்க, ஏன்னா அவர் அவருடைய வீட்டிலே இல்லை. ஃபலம்மா ரஅத்துகு மர்ரத்து அவருடைய மனைவியை பார்த்த பொழுது, காலத்து அந்த மனைவி அந்த அன்சாரி சஹாபி பெண்மணி சொல்றாங்க, காலத்து கூறினார்கள், மர்ஹபன் என்ன உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், வாஹிலன் எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்க அப்படி சொல்லி அப்படி அழைப்பு கொடுக்காங்க. மர்ஹபன் வாஹிலன் அப்படி சொல்லுவாங்க. ஃபகால லஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபக்கால எனவே கேட்டார்கள், லஹா அவர்களிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே கேட்டார்கள், ஐல ஐன ஃபுலானுன், அவர் எங்கம்மா, இந்த மனிதர் எங்கே? அதாவது அந்த சஹாபியுடைய பேர் இதில் கொடுக்கல, கொடுக்காதனால இப்படி வார்த்தைகளை பயன்படுத்துவாங்கன்னா ஐன் ஐன ஃபுலானுன் இந்நாள் எங்கே? காலத்து அந்த சஹாபி பெண்மணி சொன்னாங்க, ரகப சென்றிருக்கிறார், எஸ் தாதிபு தனம் தண்ணீர் தேடி, லனா எங்களுக்காக, மினல் மாயி தண்ணீரினின்றும் எங்களுக்கு தேடி சென்றுள்ளார். இது அப்பொழுது திடீரென்று ஜா அன்சாரியு அன்சாரி தோழர் வந்தார். ஃப நலர இலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃப நலர எனவே பார்த்தார், இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கம் பார்த்தார். வ சாஹி வ சாஹி பைகினும் அவருடைய தோழரின் பக்கம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் இன்னும் அவருடைய தோழர்களின் பக்கம் பார்த்தார். அல்ஹம்துலில்லாஹி அல்லாவிற்கே எல்லா புகழும். மஹதுன் யோம யோம இன்று, மாஹதுன் ஒருவரும் இல்லை, யோம இன்று ஒருவரும் இல்லை, அக்ரம மிக கண்ணியத்துக்குரியவர், அலியாஃபன் விருந்தாளிகளால், மின்னி என்னை விட என்னை விட விருந்தாளிகளால் மிகவும் கண்ணியத்துக்குரியவர் இன்று ஒருவரும் இல்லை. ஃபன் தலக்க நடந்தார். ஃபஜாஹும் இன்னும் அவர்கள் அவர்களுக்கு அதாவது அவர்களுக்கு கொண்டு வந்தார். பி இதுக்கின் கொலையை கொண்டு, என்ன அதாவது கொலை கிடையாது குலை, ஃபீஹி அதிலே, புசுருன் காய்ந்த பெரித்தம்பழம், வ தம்புருன் இன்னும் க கனிந்த பெரித்தம்பழம், வ ருத்தபுன் இன்னும் நுரைக்காய், என்ன நொரக்காயின்னு சொல்லும்ல திங்கித அளவுக்குள்ள காய், அந்த நொரக்காய் அவர்களுக்காக கொண்டு வந்தார்கள். ஃபகால இன்னும் அந்த சஹாபி கூறினார், அன்சாரி தோழர் சொன்னார், குலு சாப்பிடுங்கள், மின் ஹாதிஹி இதிலிருந்து சாப்பிடுங்கள். வஹத முதியத்தன் கத்தியை எடுத்தார், இன்னும் கத்தியை எடுத்தார். ஃபக்கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஈயாக்க உன்னை எச்சரிக்கிறேன், வல் ஹலூப பால் தரக்கூடிய ஆட்டை விட்டும் உன்னை எச்சரிக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? பால் தரக்கூடிய ஆட்டை நீ அறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபதஹப லஹும் அவர்களுக்காக அறுத்தார், ஒரு ஆட்டை அறுத்தார். ரபகன்னா ஆட்டை அறுத்தான்னு அர்த்தம். நகர வன்கர்னு குரான்ல இருக்குல்ல, இன்னாத்தேனால வன்கர், அந்த வன்கர் நகர அப்படின்னா ஒட்டகத்தை குர்பானி கொடுக்குது, புரியுதா? ரபகன்னா ஆட்டை அறுத்தல்னு அர்த்தம். ஃபஅக ஃபஅகலு இன்னும் சாப்பிட்டார்கள். மின் சா அத்தி ஆட்டிலிருந்து சாப்பிட்டார்கள். மின் தாலிக்க இதுக்கின் இன்னும் அந்த குலையிலிருந்து சாப்பிட்டார்கள். வ ஷரீபு இன்னும் குடித்தார்கள். ஃபலம்மா அன் சபீவு வயிறு நிரம்பிய பொழுது வர ஊ இன்னும் தாகம் தீர்ந்த பொழுது கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யாரிடத்தில்? லி அபிபக்கரின் வ உமர, அபுபக்கர் அலிலா அவர்களிடத்தில் உமர் அலிலா அவர்களிடத்திலும் கூறினார்கள். வல்லதி நப்சி பியதிஹி, நப்சி என்னுடைய உயிர், பியதிஹி எவனுடைய கையில் இருக்கிறதோ, வல்லதி அப்படிப்பட்ட மீது சத்தியமாக, லத்துஸ் அலுன்ன நிச்சயமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள், அன்ஹாத நயீமி இந்த அருள்கொடைகளை பற்றி நிச்சயமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள், யோமல் கியாமத்தி கியாமத்துடைய நாளில் இந்த அருள்கொடைகளை பற்றி நிச்சயமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அகரஜக்கும் உங்களை வெளியாக்கியது, மின் புயூத்திக்கும் உங்களுடைய வீடுகளிலிருந்து உங்களை வெளியாக்கியது, ஜோ பசி உங்களுடைய வீடுகளிலிருந்து உங்களை வெளியாக்கியது, சும்ம பிறகு, லம் தர்ஜிவு நீங்கள் திரும்பவில்லை, ஹத்தா அசாபக்கும் ஹாத நயீமு இந்த இந்த அருட்கொடை உங்களை அடைகின்ற வரை நீங்கள் வீடு திரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஷரகுல் முஃப்ரதாத்தி பார்ப்போமா? ஷரகுல் முஃப்ரதாத்தி ஒற்றை வார்த்தைகளின் விளக்கம். இஸ் தாதபனா என்ன அர்த்தம்? தொலப தேடினார், மா அ தண்ணீர் தேடினார். அதுப அப்படின்னு சொல்லி சொன்னால் சுவையான தண்ணீர் தேடினார். ஏன்னா வல் மாவுல் அதுபுனா சுவையான நீர். அத்தையிபு சாயு குடிப்பதற்கு தோதுவான நீர். என்ன மற்ற உப்பு அப்படி இப்படின்னு குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி. இதுக்கு அப்படின்னா வகுவ மின் மினத்தம்ரி பேரித்தம்பழத்தினின்று உள்ளது. பி மன்சிலத்தி அதாவது அந்தஸ்தால். உன்கூதி மினல் இனபி அதாவது கொத்திலிருந்து. சரிங்களா? கொத்து கொத்தா இனம் திராட்சை, திராட்சை என்று அப்படி சொல்லுவோம்ல, திராட்சை கொத்து இனப்புனா திராட்சை தான். ஆனால் இல்லை கொத்துன்னு சொல்கிறாங்க. கொத்துடைய அந்தஸ்திலிருந்து உள்ள பெருத்தம்பழம் தான் இதுக்கு, அதாவது பெருத்தம் ஒரு கொலை. இதுக்குடைய பன்மை ஆதாக்குன் உதுக்குன். புசுர் அப்படின்னா தமரும் நகலி பெருத்தம்பழம் தான். எப்படி? கபுல ஐ யுர்திப அதாவது ஈரமாவதற்கு முன்னால் உள்ள ஒரு பழம் புசுரு. சரிங்களா? ருத் ருத்தபு ருத்தபுனா என்னது? தளி தலீஜுல் புசுரி கபுல எசீர தம்பிரன் அதாவது பழமாக மாறுவதற்கு முன்னால், அதாவது நல்லா காஞ்ச பழம். வதாலிக்கு இன்னும் அதுவாகிறது. இதா லான வஹலன், லானனா மென்மையாக இருக்கும், வஹலன் இனிப்பாக இருக்கும். இன்னும் அது எப்படி இருக்கும்? அப்பொழுது மென்மையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். அத்தம்ரு அது எப்படிப்பட்ட பழம்? ஐயாபிசு காய்ந்தது. மின தம்ரி ஒன் அகலி பழத்திலிருந்து காய்ந்தது. வன் அகலி பேரித்தம்பழத்திலிருந்து காய்ந்தது. தம்ருடைய பன்மை துமுர். சரிங்களா? முதியத்து அப்படின்னா சிக்கின்னு கத்தி, அதனுடைய பன்மை முதன். சாத்னா ஆடு. அல் வாஹிதத்து மினல் அனி வல் மாசி, அதாவது சாத்துனா செம்பரியாட்டையும் வெள்ளாட்டில் என்று ஒன்று சொல்லலாம். சாத்துனா பொதுவாக ஆடு, அது செம்பரியாடையும் சொல்லலாம் வெள்ளாட்டையும் சொல்லலாம். யுக்காலில் சக்கரி ஆணாடையும் சொல்லலாம், வல் உன்சா இன்னும் பெண்ணாடுக்கும் கூறப்படும். சா சாத்துடைய பன்மை சா உன் வசியாகும். அல் ஹலூபுன்னா ராத்துல் அபனி பால் உடையது. ஹலூபுடைய பன்மை ஹுல்புன் ஹலாஇபு. சபிஅ வயிறு நிரம்பியதுன்னு இருக்குல்ல, எஸ்பாவு அதனுடைய முலாரி எஸ்பாவு. இம் தலா மின துவாமி உணவால் நிரம்பப்பட்டது. ஃபகுவ சபான் வயிறு நிரம்பினான். மஸ்தரு சிபவுன் ஃபகுவ அப்படின்னாலே இஸ்மு ஃபாயில்னு சொல்லியிருக்கேன். ரவிய மினல் மாயி தண்ணீரில் நின்றும், அதாவது தண்ணீர் நின்று பருகினான்னு அர்த்தம். த ரவியவுடைய முலாரி எருவா. ஷரீப குடித்தான், சபியா எனும் வயிறு நிரம்பினான். ஃபகு அதனுடைய இஸ்மு ஃபாயில் ரையானுன். மஸ்தர் வந்து ரையுன் என்ன, அப்புறம் வரியுன் வரி உன். நயீம் அது என்ன அர்த்தம்? நியமத்துடைய அர்த்தம். அசாப செய் அப்படின்னா அத்திரக்ககு அதனை அடைந்தான். மர்கபன் வகலன் மின் கல் மின் களிமாத்தி தர்ஹீபி வரவேற்கக்கூடிய வார்த்தைகளில் உள்ளது. வ மாய்னா என்னும் அர்த்தமாகிறது. சாதப்த ரஹ்மன் வசாத்தன், அதாவது சாதப்த நீர் வந்துவிட்டாய். சரிங்களா? ரஹ்பன் வர வரவேற்கக்கூடியவராக நீர் வந்துவிட்டீர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? வஷாத்தனா விசாலமான, விசாலமாக வரவேற்கக்கூடிய, தாராளமாக வரவேற்கக்கூடியவராக நீர் வந்துவிட்டீர். வாஹிலன் குடும்பத்திற்கு தாய்னசு பிஹிம் எவர்களை கொண்டு நாங்கள் நேசிக்கிறோம் நேசிக்கிறோமோ அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து நீர் வந்துவிட்டீர். இதில் ஒரு மாதிரி கொடுத்துருக்கா இந்த மர்ஹபன் வாஹிலன்கிறதுக்கு கிராமர் கிதாபில் ஒரு ஒரு மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மொத்தத்தில் வரவேற்கக்கூடிய வார்த்தைன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, அல்லாஹ் தஆலா இந்த நன்மை உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்தும் ஏற்றுக்கொள்வானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்தி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.